Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. நீங்கள் மற்ற வீடியோ மாதிரி இதை நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, அவாய்ட் பண்ணிடக்கூடாது. இதை முழுசாக நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்னொரு வாய்ப்பை நீங்களே இந்த வருஷத்தில் ஏற்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறீங்களா, அதே மாதிரி இன்னொரு எக்ஸாமை நீங்களே ஏற்படுத்திக்கிறதுக்கான ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு முழுசாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து ரெக்கமெண்டேஷனில் யூடியூப்ல போகும். ஸோ நிறைய பேர் பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகம். இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான், நீங்கள் ஏற்படுத்திக்க போறீங்க. என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருப்போம், குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து, அதாவது குரூப் 2 நான் இன்டர்வியூ எக்ஸாமுக்கு எதுக்காக மெயின்ஸு? ஏன்னா பழைய மெத்தட் எப்படி இருந்துச்சு நமக்கு, குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு மெயின்ஸ் எல்லாம் கிடையாது. வெறும் ஒரு குரூப் 4 எக்ஸாமோடைய பேட்டர்ன் என்னவோ அதே பேட்டர்ன் தான் அப்படியே வச்சிருந்தாங்க. ஸோ இப்போதான் மெயின் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு இதை வச்சு நம்ம என்ன பண்றாங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து ரொம்ப டிலே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் இன்டர்வியூ போஸ்டிங்க்கு எதுக்காக மெயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வரக்கூடிய இந்த 2024 எக்ஸாம்ல வந்து பார்த்தோன்னா அந்த குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு மெயின்ஸ் வந்து இருக்கக்கூடாது, அதை வந்து பார்த்தோன்னா ஒமிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சு டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு, ஓகேவா, இன்னைக்கு 7 மணிலிருந்து வந்து பார்த்தோன்னா ட்விட்டரில், ஓகேங்களா, எக்ஸ் தளத்தில் வந்து என்ன பண்ண போறாங்க, ட்ரெண்ட் பண்ண போறாங்க. ஸோ அது நிறைய பேர் வந்து காலையிலேருந்தே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, சார் இதை வந்து நீங்கள் யூடியூப்ல சொல்லுங்க, நிறைய பேருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு 7 மணிலேருந்து, அதாவது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்க்கும்போது ஒரு 7:30 மணி 8 மணிக்கு நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா வீடியோ பதிவு அப்லோட் பண்ணும்போது 7:30 மணி ஆகிடும். ஸோ எல்லாரும் இந்த பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நீங்களும் இதை வந்து முன்னெடுத்து பண்ணுங்க. சார் எனக்கு ட்விட்டர் எப்படி பண்ணணும்னு தெரியாது சார், இது எப்படின்னு தெரியாது சார்னா யூடியூப்ல போட்டு பாருங்க. ட்விட்டர் பயன்படுத்துவது எப்படி, எப்படி ட்வீட் செய்வது அப்படின்ட்டு சும்மா கொடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஏன்னா உங்களுக்கான வாய்ப்பு நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். இந்த குரூப் 2 எக்ஸாமோட ரிசல்ட்டுக்கும் அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே ஒருங்கிணைச்சு பண்ணாங்க. ஆட்டோமேட்டிக்காக ட்ரெண்ட் ஆச்சு, நியூஸில் பரவச்சு ரிசல்ட்டை விட்டுட்டாங்க, அது சம்மந்தமான அறிவிப்பு கொடுத்தாங்க. ஸோ இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயம் அதுதான், எதுக்காக குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு மெயின் எக்ஸாம் தேவையில்லையே, அது எங்களுக்கு மன உளைச்சல் ஆக்குது, புதுசாக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டு அது இவ்வளோ தூரம் ரிசல்ட் டிலே பண்ணி அதில் டிரான்ஸ்பரன்ஸாக இல்லாமல், ரிசல்ட் வெளிப்படைத்தன்மை இல்லாமல், அதில் முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் அது வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது. அது ஏன் தேவையில்லாமல் அப்படி வச்சு மாணவர்கள் ரொம்ப வந்து பார்த்தோன்னா பாதிப்படைஞ்சு, ஏன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த ரிசல்ட் டிலேங்கிற ஒரு விஷயம் வந்து என்ன ஆகிடுது, இப்போ 60,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா மெயின்ஸ் எழுதியிருக்காங்க. அவங்க அந்த ரிசல்ட்டை பிலீவ் பண்ணி பிலீவ் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வரக்கூடிய இல்லை அது மற்ற எக்ஸாம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இதை நினச்சிக்கிட்டு அதை விட்டுறாங்க. ஓகே இதில் கிடைக்கும் ரிசல்ட் பார்த்துட்டு அடுத்ததுக்கு என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலேயே என்ன பண்ணிடுறாங்க, மற்ற எக்ஸாமை வந்து விட்டுறாங்க. எதுக்காக அப்படி?
குரூப் 2 நான் இன்டர்வியூங்கிறது ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட் தான். ஸோ அதுக்கு எதுக்காக வந்து பார்த்தோன்னா மெயின்ஸ் வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ நமக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை குரூப் 4 எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பரே ரொம்ப தரமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப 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 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் குரூப் 4 கொஸ்டின்ஸ்னா பார்த்தாலே நமக்கு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போலாம் அப்படி கிடையாது. கொஸ்டின்ஸ் வந்து அவ்வளோ டஃப்பாக ஒரு கொஸ்டின் ஒரு பக்கம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பேர் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ல் பார்த்துருப்போமா நம்ம? அவ்வளோ டஃப்பாக கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க. அதை தாண்டி வந்து மெயின்ஸில் வந்து என்னத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டேலண்ட் ஆகிட போகிறாங்க. ப்ரிலிமினரி ஒருத்தன் பாஸ் பண்ணுறனாலே அவன் உண்மையிலுமே வந்து பயங்கர டேலண்டாக தான் இருப்பான். ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு அது போதுமானது தான். ஸோ அதனால் குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு மெயின்ஸ் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அந்த ஹேஷ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 7 மணிலேருந்து எல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னா ட்வீட் பண்ணி ட்ரெண்ட் பண்ண போகிறாங்க. அது கண்டிப்பாக ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய ஒரு கோரிக்கை தான். ஸோ அது எல்லாருமே ஒருமித்தமாக ஒரே நாள் அதை பண்ணால் மட்டும்தான் அது கண்டிப்பாக வந்து நியூஸ் சேனலுக்கும் போகும். ஸோ டிஎன்பிசியோடைய அவங்களுடைய இடத்துக்கும் வந்து அது போய் சேரும். யாருக்கு போய் சேரணுமோ அவங்க கரெக்டாக போய் சேரும். ஸோ உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வச்சாதான், நீங்கள் கேட்டால் தான் இங்கே கிடைக்கும் எதுவுமே. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து புலம்புறதோ இதை நினச்சி ஓகே குரூப் 2வே வேண்டாம் குரூப் 4ஏ போதும்னு நினச்சாலுமே அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எடுக்கிற டெசிஷன் தான். நீங்கள் டெசிஷன் கரெக்டாக எடுத்து அதுக்குண்டான ஒரு ஸ்டெப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் 4 மாதிரி இன்னொரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நான் இன்டர்வியூவில் ஒரு 2000 3000 போஸ்டிங் போட்டாங்கன்னா நினச்சி பாருங்க, அது எவ்வளோ பெரிய வாய்ப்பு உங்களுக்கு. சேம் இதே பேட்டர்ன் அப்ஜெக்டிவ் டைப்லேயே போதும். அப்ஜெக்டிவ் டைப்பே பெருசு நமக்கு. நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு முன்னாடியில் அப்படி தானே நடந்துச்சு. ஸோ நீங்கள் கேட்குறத வச்சு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு மெயின்ஸ் வேண்டாம் அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க இன்னைக்கு ட்வீட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ட்வீட் பண்ண தெரியலன்னா யாரையும் தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க. தெரிஞ்சவங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்னு கேட்டு நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கல ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு கூட உங்களுக்கான ஒரு வாய்ப்புக்கு நீங்கள் இதை கூட ஒரு ஸ்டெப் எடுக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஜஸ்ட் நீங்கள் கூகுள் யூடியூப்ல கொடுத்தாலே அவ்வளோ பேர் போட்டிருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு 2 to 3 minutes அந்த வீடியோ எவ்வளோ வீடியோ பதிவு பார்க்குறீங்க. ட்வீட் செய்வது எப்படி, ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் பாட்டு பண்ண முடிஞ்சு போச்சு. நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ தயவு செஞ்சு பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு வாய்ப்பை அது வந்து கண்டிப்பாக அமையும். உங்களுக்கானது நீங்க கேட்டு நீங்க வாங்கிக்கணும். நம்ம வேலை என்ன? நம்ம பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். நான் ஒரு ட்வீட் பண்றேன்னா என்னால் ஒரு இதுதான் பண்ண முடியும். நான் ஒரு ஹப்பு மாதிரி, நான் ஒரு மிடில். ஸோ இங்கிருந்து உங்களுக்கு என்ன பண்றேன், உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன், அவ்வளோதான். இதை நீங்க பண்றதும் பண்ணாததும் உங்க கையில தான் இருக்கு. பண்ணீங்கன்னா உங்களுக்கான நல்லது உங்களை வந்து சேரும், அவ்வளவுதான். உங்களுக்கான நல்லதுக்கு நீங்க பண்ண போறீங்க.
ஸோ இங்கே உட்காந்துருக்கு எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மெயின்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களுக்கு என்ன கைட் பண்ணுறோமோ அதை பண்ணுவோம் நம்ம. பட் உங்களுக்கு அது சிரமமாக இருக்குது, ரிசல்ட் டிலே ஆயிடுச்சுன்னா வருத்தப்படக்கூடியது நீங்கள் தான். சார் ரிசல்ட் டிலே ஆகுது, இவ்வளோ ஆகுது, டிஎன்பிஎஸ்சியோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் இல்லை, மெயின்ஸ் எக்ஸாமோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ரிலீஸ் பண்ண மாட்டேறாங்க, வெறும் ரீச்சு not ரீச்சுன்னு கொடுக்குறாங்க, இது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல. ஸோ இவ்வளோ குளறுபடிகள் இருக்கிறதுனால தான் நாம் இந்த விஷயத்த சொல்கிறோம். இது ஸ்டூடெண்ட்டாக வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து இன்றைக்கி பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணணும். ஒரு 500 பேர் 1000 பேர் மட்டும் பண்ணால் போதாது. நம்ம சேனலில் இப்போ இவ்வளோ வீடியோ பதிவு பார்க்குறீங்க, இப்போ இந்த வீடியோ பதிவு மினிமம் ஒரு 5000 பேர் பார்ப்பீங்களா? இந்த 5000 பேர் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அங்கே வந்து அவுட்புட் கொடுக்கணும், இல்லை நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்தணும். அதை நீங்கள் ஸ்டெப் எடுத்தால் தான். இன்னைக்கு போட்டிருக்காங்களா, நாளைக்குள்ளே அது வந்து என்ன ஆகணும், ஓரளவு ரீச் ஆனால் தான் அங்கே போய் சேரும். யாருக்கு போய் சேருமோ அங்கே சேரும். ஓ ஓகே, ஸ்டூடெண்ட்டோட ஒரு மனக்குமரல் வந்து இந்த அளவுக்கு இருக்குது, நமக்குமே வந்து மெயின்ஸ் வந்து பார்த்தோன்னா கொண்டு போகிறதுங்கிறது ரொம்ப டிலேவாக படுது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவாங்க. இப்போ கவர்மெண்ட்டே இதுக்கு ஓகே, மனிதவள மேம்பாட்டுத்துறை தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான டெசிஷன் எடுத்தாங்கன்ட்டு அந்த மெயிலில் வந்து ரிப்ளை வந்ததா ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. அப்போ அவங்க காதுக்கு போகும். அப்போ டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து ஒரு சின்னதாக ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்கு அவங்களுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். நியூஸில் வந்தால் தான் அதை பண்ண முடியும். ஆளாளுக்கு அங்கங்கே கமெண்ட்ல பேசிட்டு இருந்தால் வேலைக்காகாது. ஸோ அதுக்கான ஒரு சிறு முயற்சியாக ஸ்டூடெண்ட் இன்னைக்கு இறங்கி பண்ணுறாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா அவங்களுக்காக சேர்த்து தான் அவங்க பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் அங்கே போய் பண்ணணும். நீங்கள் உங்களுக்காக ஒருத்தர் ஸ்டெப் எடுத்து பண்ணுறாங்கன்னா ஓகே, அப்போ நாம போய் அது அட்லீஸ்ட் அதில் கலந்துக்கணும். முன்ன நிக்கலாலும் கலந்துக்கிட்டாச்சும் நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல. ஏன்னா உங்களுக்கு அது அதில் வரக்கூடிய பெனிஃபிட் வந்துச்சுன்னா அதை நீங்களும் தானே அனுபவிக்க போறீங்க. ஸோ அதை எடுத்து பண்ணுங்க நீங்கள், அவ்வளோதான். நான் சொல்றது புரியுதுங்களா? சரி ஓகே. ஸோ அது என்ன ஹேஷ்டேக்குன்னு நான் காட்டுறேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் காலையிலேருந்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஓகே, இங்கே பாருங்க, இந்த பிக்சர் தான் எனக்கு வந்துச்சு. ஸோ 2-3 நாளாகவே அவங்க சொன்னாங்க இதுக்கு சம்மந்தம் வீடியோ போட்டுருங்க போட்டுருங்கன்ட்டு. ஸோ அதனால தான் இப்போ போடுறோம். So Twitter post date and time. So ட்விட்டர்னா வந்து எக்ஸ் தளம் அப்படின்ட்டு இருக்கும், ஓகேங்களா? அதனால் என்னடா அது வேறு ஏதாவது வெப்சைட்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் கொடுத்தாலே வந்துடும். ஸோ ட்விட்டர்னு கொடுத்தாலே அந்த எக்ஸ் தளம் தான் வரும், ஓகேங்களா? அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எப்படி நீங்கள் வந்து ட்வீட் பண்ணணுங்கிறது சும்மா ஒரு யூடியூப்ல போட்டு பாருங்க, வீடியோவாக பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓகேங்களா? இது பாருங்க, Twitter post date and time 25th இன்னைக்கு தான், ஜனவரி 7 மணிக்கு. ஓகே, ஜனவரி 25 7 மணிக்கு நைட்டு, ஓகேங்களா? ஹேஷ்டேக் என்னன்னு பாருங்க, #no_group2mains, ஓகேங்களா? ஹேஷ்டேக் நோ அண்டர் ஸ்கோர் இது, ஓகேங்களா? _group2A_mains, ஓகேங்களா? இந்த ஹேஷ்டேக்கு தான் என்ன பண்ண போறாங்க, ட்ரெண்ட் ஆக்கிறதுக்கு அவங்க ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தால் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க, இதை பண்ணலாம், இது நமக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ 10th முடிச்சவங்க நாங்கள் போய் பண்ணுமா சார்னா பண்ணலாம்.
இதை நீங்கள் பண்ணுற போது என்ன ஆகுதுன்னா, அந்த டிகிரி முடித்தவங்க ஓரளவு அங்கேயும் வந்து ட்ராவல் ஆவாங்க. ஸோ உங்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் கூடும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து ஒரு சிலர் போயிட்டாங்கன்னா இப்போ உங்களுக்கு போட்டி அவங்க இருக்க மாட்டாங்க. ஒரு 2000 பேர் அங்கே போயிட்டாங்கன்னா மீதி 2000 பேர் உங்களுக்கு இங்கே கிடைக்கும்ல, கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும்ல. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ப்ளஸ் தான் இருக்கும், மைனஸ் இருக்காது. அதனால் எல்லாருமே இதை நீங்கள் பண்ணலாம், புரியுதுங்களா? ஸோ இதான் வந்து ஹேஷ்டேக்கு. இதோட பிக்சர் வேணால் நான் வந்து டெலகிராமில் வந்து அனுப்புகிறேன். ஸோ பசங்களே போட்டிருக்காங்க, இது வெறும் வார்த்தை அல்ல எங்கள் வாழ்க்கைன்ட்டு. ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே உங்களுக்கு நீடாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்துச்சுன்னா, எனக்கு குரூப் 2Aல மெயின்ஸ் வேண்டாம் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு மெயின்ஸ் வேணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ண வேணாம். ஏன்னா இது யாரும் கம்பல்சேஷன் பண்ண முடியாது, நம்ம நீங்கள் டெசிஷன் எடுக்க வேண்டியதான். ஓகேங்களா? அது ஒருமித்தமாக வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு நீங்கள் ட்வீட் பண்ணுறீங்கன்னா ஒருமித்தமாக குரல் கொடுத்தா மட்டும்தான் அங்கே போய் சேரும். செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணால் போய் சேராது. புரியுதுங்களா? ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு இடம் போட்டிருந்தாங்க, அதுக்கும் நம்ம கம்யூனிட்டி ஆப்பில் போட்டிருந்தோம், வீடியோவாக போடலை. பட் ஓகே, இந்த இடம் நம்ம வீடியோவாக போட்டுடலாங்கிறது நம்ம வீடியோவாக போடுறோம். ஓகேங்களா? இது ஸ்டூடெண்ட்டாக ஏற்படுத்தியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.